அபிராமி அந்த ஹோமின் வரவேற்பறையில் கணவனை பார்ப்பதற்காக காத்திருந்தாள். அனுமதி கிடைத்தவுடன் உள்ளே சென்றாள். கணவனை பார்த்தவுடன் புன்னகையுடன் அருகில் நெருங்கியவள், நல்லா இருக்கீங்களா? இப்ப பரவாயில்லையா? வினவியபடியே அருகில் அமர்ந்தாள். பரவால்ல அபி, நீ எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? குழந்தைங்க எப்படி இருக்காங்க? தனிமையின் தவிப்புகளை கேள்வியால் வெளிப்படுத்தினான். பரவால்லங்க, வேலை முடிஞ்சு வர ரொம்ப நேரமாயிடுது. குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கத்தான் லேட்டாயிடுது. வேலைக்காரம்மா என்னாச்சு? நிறுத்திட்டேங்க. ஏன் என்னாச்சுமா? குழந்தைகளை சரியா பாத்துக்கறதில்ல. நான் லேட்டா தானே வர்றேன்னு அக்கம் பக்கத்துல கதை பேச வேண்டியது. ஒரு நாள் மதியம் வீட்ல பைல வச்சிட்டு போயிட்டேன். லஞ்ச் பிரேக்ல வந்து எடுத்துட்டு போகலாம்னு வர்றேன். குழந்தைகளுக்கு சாப்பாட்டை போட்டு கொடுத்துட்டு தண்ணி கூட வைக்காம பக்கத்து வீட்ல போய் கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பயங்கர கோபம், திட்டி வேலைய விட்டே அனுப்பிட்டேன். பின்ன என்னங்க, குழந்தைகளை பாத்துக்கணும்னு தான் வேலைக்கு ஆள் வச்சதே. அவங்கள கூட கவனிக்கலன்னா பின்ன எப்படிங்க? ஆற்றாமையுடன் சொன்னவளை வேதனையுடன் பார்த்தான் தினேஷ். எப்படியிருந்தவளை காலம் எப்படியெல்லாம் மாற்றிவிட்டது. ஆள் மிகவும் மெலிந்து போய் பார்க்கவே முடியவில்லை. வேலைக்கு சென்று வந்து வீட்டு வேலைகள் பார்த்து குழந்தைகளை பார்த்து கொண்டு இங்கு வந்து இவனையும் பார்த்து கொண்டு அவள் படும் சிரமங்கள் சொல்லாமலே தெரிந்தது. அபிராமியை காதலிக்கும்போது தேனியின் சுறுசுறுப்போடு பட்டாம் பூச்சியாய் வளைய வந்தவள். அவளுடைய தோழிகளோ இவனுடைய நண்பர்களோ யாரும் இப்போது இவளை பார்த்தால் நம்புவது மிகச்சிரமம். உறவு பெண் என்பதால் காதல் எளிதாய் கைகூட திருமண வாழ்வு சொர்க்கத்தின் வாயிற்படியானது இருவருக்கும். இல்லறத்தின் பரிசாய் இரண்டு குழந்தைகள் வர இரட்டிப்பு மகிழ்ச்சி இருவருக்கும் பெருக்கெடுக்க வாழ்வு நீரோட்டமாய் ஓடிக்கொண்டிருந்த போதுதான் அந்த முதல் இடி விழுந்தது. குழந்தைகளின் காதுகுத்துக்காய் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வரும்போது வேனில் தினேஷ் அபிராமியின் பெற்றோர் உறவினர் என அத்தனை பேரையும் வேனில் ஏற்றி அனுப்பிவிட்டு பின்னால் காரில் குழந்தைகளுடன் வந்து கொண்டிருந்தனர் இருவரும். மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த வேன் பிரேக் பிடிக்காமல் இவர்கள் கண்முன்னே விபத்துக்குள்ளாக உறவினர்கள் அத்தனை பேரும் கண்முன்னே இறந்தனர். இந்த சம்பவத்தை இருவரும் கொஞ்ச கொஞ்சமாக மறக்க முயன்றபோதுதான் அடுத்த இடி விழுந்தது. தினேஷ் வேலைக்கு செல்கையில் எதிரே வந்த லாரி மோதியதில் இடுப்புக்கு கீழ் உள்ள பாகங்கள் முற்றிலும் செயலிழக்க மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்த பின்னும் அவனுக்கென்று ஒரு ஆள் தனியாக தேவைப்பட்டது. அவள் தோழி நடத்தி வரும் ஆதரவற்றோர் மற்றும் முதியோர் இல்லத்தில் அவளிடம் அனுமதி பெற்று தினேஷை சேர்த்து அவனுக்கான சிகிச்சைகள் கொடுத்து வந்தாள் அபிராமி.
என்னங்க யோசிக்கிறீங்க என்ற அபியின் குரலில் பழைய நினைவுகளிலிருந்து மீண்ட அபிராமியை நோக்கினான். ஒன்னுல்ல அபி, என்னால உனக்கு எவ்வளவு கூறி முடிக்கும் முன்னே அவன் வாயை பொத்தினாள். இதுல என்னங்க சிரமம்? நீங்க நல்லா இருக்கும்போது எனக்காக எவ்ளோ செஞ்சிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள்தான் உங்களுக்கு பிசியோதெரபி கொடுக்கறதுல நல்ல மாற்றம் வந்திருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. சரியானவுடனே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அபியின் வார்த்தைகள் சந்தோஷத்தை கொடுக்க அவள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை ஆசையாய் ஊட்டி விட்டாள். அடுத்தடுத்த தடவைகள் வரும்போது அபியிடம் தெரிந்த மாற்றத்தை கண்டான் தினேஷ். அவள் உடலும் கொஞ்சம் தேறி மகிழ்ச்சியாக இருப்பதை கண்டான். தான் குணமாக போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் தான் அபிராமி அப்படி தெரிகிறாள் போலும் என நினைத்து கொண்டான். 10 நாட்களாக அபி வரவில்லை. போனில் மட்டுமே பேசினாள். வேலை அதிகமிருப்பதால் வர முடியவில்லை என. காலையிலேயே போன் அடிக்க இந்த நேரத்தில் அபி ஏன் போன் செய்கிறாள் என எண்ணியவாறே போனை எடுத்தான். புது எண்ணிலிருந்து அழைப்பு வர யாராக இருக்குமென யோசித்தவாறே எடுத்தவன் ஹலோ என்றவன் எதிர்முனையில் பதிலில்லாது போகவும் ஹலோ யாருங்க என்றான். நான் யாருங்கிறது முக்கியமில்ல, நான் சொல்லப்போற விஷயம்தான் முக்கியம். உன் காதல் பொண்டாட்டி அபிராமி இங்க ஒருத்ததங்கூட ஒட்டி உரசிக்கிட்டே கடை தெரு முழுக்க சுத்துறா. ராப்பகலா அவன் கூடத்தான். அவனை வீட்லயே தங்க வச்சிருக்கா. நீ எதுக்கும் லாயக்கில்லேன்னு தெரிஞ்சதும் உன்னை விட்டுட்டு அவனை புடிச்சிட்டா. யாரு கண்டா? குழந்தைகளை விட்டுட்டு ஓடி போக போறாளா இல்லை கொன்னுட்டு போக போறாளோ? அவன் ஒவ்வொன்றாய் சொல்ல சொல்ல இவனுக்கு மனதில் இடியென இறங்கினாலும் அவளை விட்டு கொடுக்காது. எம்பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும்டா. நீ சொல்றது உண்மைன்னா ஏன் உன் பேர சொல்ல மாட்டேங்கிற? நீ நேரா வா, வந்து சொல்லு, அப்புறம் நம்புறேன். அவன் குரலின் உறுதியை கண்டவன், நான் சொல்றது உண்மைதான். நீ வேணா நேரா போய் உன் பொண்டாட்டி அடிக்கிற கூத்தை பாரு. நான் என் பேரை சொல்லணும்னு அவசியமில்ல என்றவன் போனை வைத்துவிட்டான். அவன் சொன்னதை நம்ப முடியவில்லை என்றாலும் மனதின் ஒரு ஓரத்தில் வலிக்க ஆரம்பித்தது. மனம் ஒரு குரங்கென்று சும்மாவா சொன்னார்கள்? அவள் 10 நாட்களாய் பார்க்க வராதது. அதற்கு முன் வந்தபோது அவளின் உடலிலும் உள்ளத்திலும் தெரிந்த மாற்றங்கள் அவனை குழப்ப ஆரம்பிக்க அவன் மனம் புழுங்கியது. தான் குணமாக போகிறோம் என்பதால் தான் அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என நான் நினைத்தது தவறோ? இல்லை இல்லை, என் அபி அப்படியில்லை. என்னை எப்படியெல்லாம் கவனித்து கொண்டாள். அவள் சொன்னது போல ஏதோ வேலையாகத்தான் இருக்கிறாள். அவன் சொன்னதை நம்பக்கூடாது. மனமெனும் மாயப்பிசாசு அவனை சுழற்றி சுழற்றி அடித்தது. எதுவாக இருந்தாலும் நேரில் போய் பார்த்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தான். பிசியோதெரபியின் காரணமாய் சில நாட்களில் அவன் உடல் நன்றாக ஒத்துழைக்க பிறர் உதவியின்றி தானே நடக்க ஆரம்பித்தான்.
அபி ஒரு நாளைக்கு இருமுறை போன் செய்து விசாரித்தாள். அவள் குரலில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. தனக்கு சிகிச்சையளிக்கும் நர்சிடமும் அபியின் தோழியிடமும் தான் முழுமையாய் குணமாகிவிட்டதை அபியிடம் சொல்ல வேண்டாம் எனவும் அவளுக்கு இன்ப அதிர்ச்சி தரப்போவதாகவும் சொல்லிவிட்டு தனியே கிளம்பினான் தினேஷ். பழக்கப்பட்ட தெரு என்பதால் தெருமுனையிலேயே இறங்கிக் கொண்டான். எல்லாரையும் பார்த்து எவ்வளவு நாள் ஆகிவிட்டது. இறங்கி சிறிது தூரத்திலேயே பக்கத்து வீட்டு மாமி எதிரே வந்தவள் ஆச்சரியமாக பார்த்தாள். நல்லா இருக்கியா தினேஷ்? சரியாயிட்ட போல என்றவள் சட்டென முகம் மாறினாள்.
நீதான் நல்லா இருக்கியே, அப்புறம் ஏன் உன் பொண்டாட்டி அப்படி பண்ணா என கேட்க குழம்பினான் தினேஷ். என்ன பண்ணா மாமி
என்றான் ஒன்றும் புரியாமலேயே. அவள் படபடக்க ஆரம்பித்தாள். குழந்தைகளை பார்த்துக்கிட்ட வேலைக்காரிய திடீர்னு நிறுத்தினா. மறுநாள் பார்த்தா யாரோ ஒருத்தனை அழைச்சிட்டு வந்தா. அவன் என்னன்னா ராவும் பகலும் உன் வீட்லயே இருக்கான். ஏண்டி இப்படி பண்றன்னு கேட்டதுக்கு என்னோட சண்டை போட்டுட்டா. நீ இல்லாதது அவளுக்கு வசதியா போச்சு, பாத்துக்கப்பா என்றவாறே கடக்க அதிர்ந்தான் தினேஷ். தன் மனைவி அப்படிப்பட்டவள் இல்லையென ஒருமனது சொன்னாலும் வீட்டில் யாரோ இருப்பதாக சொல்கிறாளே இந்த மாமி. அப்போ போனில் பேசியவன் சொன்னது உண்மைதானா? அது யாராக இருக்கும் என குழம்பினான். குழம்பியவாறே நடந்து கொண்டிருந்தவன் எதிர்வீட்டு கார்த்தி கூப்பிடும் குரல் கேட்டு நின்றான். என்ன தினேஷ், சரியாயிடுச்சா? உன் ஒய்ப் இப்போதைக்கு சரியாகாதுன்னுல்ல சொன்னாங்க. நடந்தெல்லாம் மாமி சொன்னாங்க போல. தூரத்திலிருந்து பார்த்துட்டு இருந்தேன். சரி சரி, கவனமாயிரு என்று சொல்லிக் கொண்டே கடந்தவன். அபிராமின்னு பேர் இருந்தாலே இப்படித்தான் போல. குழந்தைகளை என்ன பண்ண போறாளோ? முணுமுணுத்து செல்வது போல் இவன் காதுபடவே பேசிச் சென்றான். மனமெனும் மாயப்பிசாசு பல்முனை தாக்குதல் நடத்த தீர விசாரிப்பதே மெய்யென நினைத்தவன் வீட்டை நோக்கி நடந்தான். வேலை முடித்து அப்போது தான் வந்திருப்பாள் போல. தினேஷை கண்டதும் அவளால் ஒரு நொடி நம்ப முடியவில்லை போலும். ஓரிரு நொடிகள் தான். தினேஷ் என்றவாறே கதறியபடி ஓடி வந்து அணைத்து கொண்டாள். பொய்யற்ற அணைப்பில் அவள் மனம் தெரிய தானும் அணைத்தான். அடுத்த 10 நிமிடங்கள் இருவருமே எதுவும் பேசவில்லை. பேசவும் முடியவில்லை. ஓடி வந்த குழந்தைகளை தாவி அணைத்தவன் முத்தமழை பொழிந்து கண்ணீர் வடித்தான். வாசலில் அரவம் கேட்க நிமிர்ந்தான் தினேஷ். வாட்டச்சாட்டமாய் இருந்த அவன் அழைப்பு மணி எதுவும் அடிக்காமல் திடுமென உள் நுழைய கோபத்துடன் நிமிர்ந்தான். வந்தவனும் தினேஷை பார்த்து திகைத்து நிற்க அபிதான் முதலில் பேசினாள். என்னங்க அப்படி பாக்கறீங்க? இது யாருன்னா என நிறுத்தியவள் வந்தவனை ஏறிட்டு பார்க்க அவன் அமைதியாய் நின்றான். இது என்னுடைய தோழி ரஞ்சனிதான். இப்போ இவள் சாரி, இவன் பேர் ரஞ்சன் என கூறும்போதே தினேஷிற்கு உண்மை புரிய ஆரம்பிக்க அபி தொடர்ந்தாள். நானும் இவளும் சின்ன வயசுலேருந்தே திக் ஃப்ரெண்ட்ஸ். 12 வரையிலும் ஒன்னா தான் படிச்சோம். அதுக்கப்புறம் அவங்கப்பாவுக்கு வேலை மாற்றலாக அதன் பிறகு எங்களுடைய தொடர்பு விட்டு போச்சு. படிக்கும் போதே இவள் ஆம்பள பசங்க மாதிரிதான் இருப்பா. அவங்க வீட்ல ஆண் குழந்தை இல்லாததால அவளை அப்படி வளர்க்கறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவளுக்கு இருந்த ஹார்மோன்
பிரச்சனையால தான் அப்பவே இருந்தான்னு எனக்கு தெரியாது என நிறுத்தி அவனை இரக்கத்தோடு பார்த்தவள் தொடர்ந்தாள்.
அன்னிக்கு உங்க கூட கடைத்தெருவில் வந்துட்டு இருந்தேன். அப்ப என்னை அபிரா கூப்பிடற மாதிரி இருந்தது. திரும்பி பார்த்தேன். இவ நின்னுட்டு இருந்தா. நானும் யாரோ தெரியாத ஆண் நம்மள கூப்பிடறானேன்னு பயந்துட்டேன். அவளே கிட்ட வந்து அபி என்னை தெரியலையா? நான் ரஞ்சனின்னு சொன்னப்ப நம்பவே இல்ல. அதுக்கப்புறம் அவ என்னோட அம்மா அப்பா பேரு, படிச்ச பள்ளிக்கூடம், நாங்க விளையாடிய இடங்கள்னு ஒன்னொன்னா சொல்ல சொல்லத்தான் நான் நம்பினேன். அவ இப்படி மாறுனத பார்த்து அவங்க அப்பா அம்மா அவளை ஏத்துக்கலன்னும் சொந்தக்காரங்களுக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னும் அழுதா.
எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம ஒவ்வொரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு புலம்புனா.
அப்பதான் எனக்கொரு ஐடியா தோணுச்சு. நீங்க இங்க இல்லாததால காசு பணம் இல்லாம கஷ்டப்பட்டதை விட சில பேரோட தப்பான பார்வையால நடத்தையால கஷ்டப்பட்டதுதான் அதிகம். எதிர்வீட்டு கார்த்திக் இருக்கானே, அவன்தான் ரொம்ப தொல்லை கொடுத்தான். உன் புருஷனுக்கு இடுப்பில அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க. அவன் இனிமேல் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒத்துவரமாட்டான். என்னை அட்ஜஸ்ட் பண்ணி போனா உனக்கு நான் எவ்வளோ பணம் வேணா தர்றேன்னு என்கிட்ட நேரிடையாவே சொன்னான். நான் அவனை அனுப்பி விட்டுட்டேன். அப்புறம் அவன் என்கிட்ட நேரிடையா பேசலன்னாலும் நான் வேலை முடிஞ்ச லேட்டா வர்றத பத்தி தப்பா தெருவெல்லாம் சொல்லியிருக்கான். யாரு வர்றான்னு அத நம்பிட்டு பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு என்னை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கறாங்க. பக்கத்து வீட்டு மாமி சாடையா என்னை திட்டுனதால அவங்க கூட சண்டை போட்டேன் என கூறி அவள் அழுகையை அடக்க முயன்று தோற்றாள். அவளை தோளோடு அணைத்து தேற்றியவன் வரும் வழியில் கார்த்தி கூறிய வார்த்தைகளை நினைத்து அவன்மேல் கடுங்கோபம் கொண்டான். ஹோமில் இருந்த போது இவன்தான் போனில் பேசியிருக்க வேண்டுமென நினைத்தான். அபிராமி மறுபடி அழுகையோடே தொடர்ந்தாள். இவளை பார்த்த உடனே எனக்கு தோணுனது ஒன்னே ஒண்ணுதான். என்னோட பாதுகாப்புக்கு இவளை விட்டா வேறு எதுவும் தெரியல. மத்தத மத்தவங்களுக்கு ஆனா தெரிஞ்சாலும் அவ இன்னும் என் தோழிதான். அவ வந்ததுக்கு அப்புறம்தான் நான் பயமில்லாம தூங்கினேன். அவ தான் வீட்ல இருந்த நம்ம குழந்தைகளை சாப்பாடு ஊட்டி பத்திரமா பாத்துக்கிட்டா. நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கையில தான் இத செஞ்சேன். தப்புன்னா
என்றவளின் வாயை பொத்தினான் தினேஷ். என்னம்மா இது, நான் உன்னை தப்பாக நினைப்பேனா?
கோதிவிட, இல்லங்க, இவ வந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னா. தனக்கு இருக்குன்னு உங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்குள்ள ஏதாவது வேலை தேடிட்டு தனியா வீடு பார்த்துட்டு போயிடறதா சொன்னா. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லல. நான் உங்ககிட்ட சொன்னது தெரிஞ்சா அவ பாட்டுக்கு எங்கையாவது போயிட்டா நான் என்ன பண்றது? அப்பவும் பேருதான் நீங்க வர்றதுக்குள்ள அனுப்பி வச்சிட்டேன்னு சொல்வாங்க. அதனால இவளுக்கு ஒரு நிரந்தர வேலையை தேடிட்டு அவ செட்டிலானதுக்கு அப்புறமா உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். இவளுக்காக அலைஞ்சதுனாலதான் 10 நாளா உங்களை பார்க்க வரல என்றவளை பெருமையாய் பார்த்தான் தினேஷ். அபி ஏன் அலைஞ்ச? உன் தோழியோட ஹோம்ல நான் தங்கியிருந்த இடத்துலயே வேலை கேட்கலாமே என்றவனை நன்றியோடு பார்த்தாள் அபி. ஆமால்ல, இத நான் யோசிக்கவே இல்லங்க. நான் அவகிட்ட பேசறேன், கண்டிப்பா அவ வேலை தருவா.
இதுவரையிலும் பேசாமலே நின்றிருந்த பியின் தோழி மன்னிக்கவும்.
தோழன் பேச ஆரம்பித்தான். உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. பிறப்பில் நான் பெண்ணா இருந்தாலும் இப்ப இருக்க தோற்றத்தை வச்சு அபிய நீங்க தவறா நினைச்சுட போறீங்களோன்னு தான் பயந்தேன். அதனாலதான் அபிகிட்ட என்னை பத்தி உங்ககிட்ட சொல்ல வேணான்னு தடுத்தேன். பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம எங்க அப்பா அம்மாவே என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பின போது எனக்கு இந்த உலகமே வெறுத்துடுச்சு. நான் அவங்க மகனா அந்த வீட்லயே தான் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆண் குழந்தை ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்தவங்களுக்கு நான் பெரிய பொண்ணா மாறின போது அது மாதிரி இருக்கிறது பிடிக்கல. என்னை வீட்டை விட்டு அனுப்பின போது என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ யாரையோ இழுத்துட்டு ஓடிட்டன்னு வேணா சொல்றோம், அது எங்களுக்கு கேவலமில்லை. ஆனா நீ ஆனா மாறி எங்க மகன்னு சொல்லிட்டு மட்டும் இங்க வந்துராதன்னு சொன்னாங்க. முதல்ல செத்து போயிடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா அபிய பார்த்த பிறகு அவ சொன்ன தைரியத்துல தான் எனக்கு வாழ்க்கை மேல பிடிப்பு வந்தது.
என கூறியவன் தேம்பி அழ ஆரம்பித்தான். தினேஷ் அவன் தோளை தட்டி சொன்னான். ரஞ்சன், நீ கவலைப்படாத, உறவுன்னு சொல்லிக்க நாங்க இருக்கோம். நீ உன் இஷ்டப்படி இங்க வாழலாம் என்றவனை நன்றியோடு நோக்கினான் ரஞ்சன். நீங்க இப்படி சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி நான் இங்க இருந்தா தேவையில்லாத பிரச்சனைதான் வரும். அதனால நீங்க தங்கியிருந்த ஹோம்லயே நான் தங்கிக்கிறேன். வாரம் ஒரு தடவை நீங்க அங்க வந்து என்னை பார்த்துட்டு போங்க, அதுவே போதும்.